என்னடா இவன் இன்றைக்கு வித்தியாசமாக ஒரு புது வீட்டுக்கு முன்னுக்கு ரெண்டு கதைக்கானே என்று யோசிக்கிங்களா? என்னடா இவன் ஒரே ப்ரொமோஷன் வீடியோ எல்லாம் போடுறான், புதுசாக வீடு கட்டிட்டான்னு நினைக்கிங்களா? அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கு உண்மையாகவே ஒரு புது வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கும். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா Eravur ல நம்மட ஹோம் லிங்க் பில்டர்ஸால் இன்றைக்கு புதுசாக கட்டுப்பட்டு ஒப்படைக்க போகிறாங்க இன்றைக்கு அந்த வீட்டை ஓனர்ஸ்கிட்ட. ஸோ அதுக்கு முதல் நம்மளை ஒரு ஹோம் டூர் போகிறத கூப்பிட்டுருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். ரைட், அப்படின்னா இப்போ நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து இப்போ உங்கள்கிட்ட வாரதால வந்து அவங்க இப்போ இந்த வீடு கட்ட தேவையான காசோட வந்தால் காணும். மற்ற எல்லா வேலையும் நீங்களே ஒன்றும் செய்ய தேவையில்ல.
காசு எல்லாமே நாங்கள் அவங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை, கா எல்லாமே நாங்கள் தான் எல்லாம் எல்லாம் ஆக்கி இவர் தான் பொதுவாக ஆர்கிடெக்ட் டிசைன் எல்லாமே இவர் தான் செய்கிறாரு.
அப்ரூவ் எடுக்கிறது அது இது பிளான் ஆர்கிடெக்ட் ஆ டிசைன் எல்லாம் சரி.
இவர் பேர் அல்தாப்.
அதுதான்.
இவர் எல்லாம் இந்த யூனிவர்சிட்டி ஃபைனல் முடிச்சிட்டாரு.
Hi bro. Hi. Hi.
ஏற்கனவே பிகாம் முடிச்சிட்டு பிறகு இன்ஜினியரிங் கோர்ஸும் ஃபுல்லாக முடிச்சு இருக்கிறாரு.
முடிச்சிருக்கார். ரைட் ரைட்.
முடிச்சுட்டு எல்லாருமே ஒரு முறையாக ஒரு தொழில்நுட்ப அறிவோடதையே அந்த வேலையில செஞ்சுட்டு போகிறோம். இந்த வெறுமனே மேசமாற போட்டு கரவாக்குற மாதிரி அந்த வேலையில் இல்லாமல் ஒரு திருப்திகரமாக கஸ்டமர் விரும்பக்கூடிய வகையில் அந்த வீட்டை ஒரு திருப்திகரமாக செய்கிறதுல தான் முதலாவது என்னென்னா அந்த வீடு கட்டக்கூடாது, எங்கட வீடு கட்டுறோம் எந்த வீடு கட்டுறோம்னு நினைப்போட தான் அந்த வீட்டை செஞ்சு முடியும்.
வேலைகளை செய்கிறீங்க. ம் இல்லாமல்
நான் கவச்சி பார்த்து பார்த்து அழகு பார்த்து பார்த்து இந்த வீடுகளை செய்கிறது வளமையாக போயிட்டுது.
ம் செஞ்சு முடிப்போம். ரைட்.
இதில் ஒரு ரூமை கட்டிக்கும், இது ஸ்டோர் ரூம்.
ஆ Store room.
இது தேவையில்லாத சாமானில் கொண்டு இதில் போட்டுக்கொள்ளலாம்.
ம் எங்கட விட்ட ஸ்டோர் ரூமில் என்ன தான் போடுவாங்க? எவ்வளோ சாமான்ட்டு.
இது ஸ்டோர். இது வந்து உடுப்புகள் கழுகுறதுக்கு வாஷிங் மிஷினை வச்சு இதில் கழுவி கொள்ளலாம்.
ஆ ரைட்டு,
இதில் உடுப்பு அந்த ஹேங் இது வச்சு காய போட்டு கொள்ளலாம்.
காய போடலாம். ஓகே.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இந்த இடம் வைக்கிறது.
ம் அதாவது நம்ம பாத்ரூமுக்குள்ள வந்து வாஷிங் மிஷின் அதில் வச்சு மினக்கெட தேவையில்லை.
வைக்க தேவையில்லை தேவையில்லை.
இப்போ வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்குண்டு செப்பரேட்டாக உங்களுக்கு ப்ளக்குல இருந்து எல்லாமே வருது.
ஓ அதுக்கா அதுக்கான பிளக்குகள் எல்லாம் சுவிட்ச் எல்லாம் எல்லாம் போட்டு வச்சு தண்ணியெல்லாம் கீழே கிட்டத்தட்ட நாலு சேஃப்டி டே அஞ்சு சேஃப்டி டேங்க் இருக்குது கீழே கீழே இருக்குது.
அப்போ இந்த உடுப்பு கழுவுற தண்ணி எல்லாமேனா ஆ ம் அஞ்சு சேஃப்டி டேங்க் இருக்கு. ஆ ஆ இது கனெக்ஷன் கொடுத்தா போயிடும்.
அப்போ அதில் ஒன்றுக்கும் இது போகும் ஓட்டுவோம் கனெக்ஷன் போய் போயிட்டு சுவிட்ச் எல்லாம் வந்து ஒரிஜினல் கெவில் டெண்டை போட்டிக்கிறோம்.
ஓகே. ம் ம்
அது மௌக்கோனி கெவில் டெண்டை மௌக்கோனி
ஓகே ஓகே. ஹெவில் டென்ட் என்னண்ணா? ம் இப்போ நம்ம ஒரு மெயினான இடத்துக்கு வரோம், கிச்சன். லேடிஸுக்கு எல்லாமே வந்து ஸ்பெஷலான இடம். ஸோ என்ன சொல்ற, லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே சமையல் விருப்பம், சமையல் சாப்பாடு விருப்பமான எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷலான இடம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கிச்சன். ஸோ அதுவுமே வந்து நல்ல இதெல்லாம் வுட் வேலை என்னண்ணா, மர வேலை.
எல்லாம் எல்லாம் மரத்தால், அதான் ஒரிஜினல் தேக்க மரத்தால் செய்யப்பட்டிருக்குது.
ம் ஆ ஒரிஜினல் தேக்கு. ஆ ஓகே.
தேக்க மரத்தால் செய்யப்பட்டிருக்குது. அடுத்தது கிரனைட்கள் போடப்பட்டிருக்குது. இதுக்கு கிரனைட்கள் போடப்பட்டிருக்குது.
ஆ கிரானைட் கல் என்னண்ணா? ஓகே, ஃபுல்லாக கிரானைட் கல்.
இது வந்து ஓ இதுல வந்து நான் க க சேரை போட்டு இதுல இருந்து சாப்பிடலாம்.
ஆ டைனிங் செட்டு பயன்படுத்தி கொள்ளலாம்.
டைனிங்காகவும் பயன்படுத்தி கொள்ளலாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் சேரை போட்டால் இருந்து சாப்பிடலாம்.
நல்ல ஐடியா. சேரை போட்டு சாப்பிடலாம்.
பாத்ரூம் எல்லாமே லக்ஸரி சாமான் தான் போட்டிக்கிறோம்.
ஓ டைல்ஸ் எல்லாம் நல்ல அழகாக இருக்கு.
டைல்ஸ் எல்லாம் எல்லா எல்லா டைல்ஸும் ரொசல்ற பாத்ரூம் டைல்ஸ் மட்டும் இந்தியாவில் இந்தியாவில் போட்டிக்கிறோம்.
ரோசல் டைல்ஸ் இந்தியாவோட.
இது கொமட்டெல்லாம் எல்லாமே high quality high quality luxury லெவலில் உள்ளது.
ம் high quality அழகாக இருக்கு. ம் இருக்கு.
இந்த வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வருது. இந்த வீட்டுக்கு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருது.
மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் ஓகே.
கீழே ரெண்டு பெட்ரூம் வருது, மேலே மூணு பெட்ரூம் இருக்குது. மொத்தத்தில் நாலு பாத்ரூம் இருக்குது, ரெண்டு கிச்சன் இருக்குது, மேலே ஒரு கிச்சன் இருக்குது, கிச்சன் இருக்குது.
மேலேயுமே ஒரு கிச்சன் இருக்கு. ஸோ என்னடா இவன் இன்றைக்கு வித்தியாசமாக ஒரு புது வீட்டுக்கு முன்னுக்கு ரெண்டு கதைக்கானே என்று யோசிக்கிங்களா? என்னடா இவன் ஒரே ப்ரொமோஷன் வீடியோ எல்லாம் போடுறான், புதுசாக வீடு கட்டிட்டான்னு நினைக்கிங்களா? அப்படியெல்லாம் இல்லை. இன்றைக்கு உண்மையாகவே ஒரு புது வீட்டுக்கு முன்னுக்கு தான் நிற்கும். ஸோ எங்கன்னு பார்த்தீங்கன்னா Eravur இல் நம்மட ஹோம் லிங்க் பில்டர்ஸால் இன்றைக்கு புதுசாக கட்டுப்பட்டு ஒப்படைக்க போகிறாங்க இன்றைக்கு அந்த வீட்டை ஓனர்ஸ்கிட்ட. ஸோ அதுக்கு முதல் நம்மளை ஒரு ஹோம் டூர் போகிறதுக்கு கூப்பிட்டுருக்காங்க. வாங்க உள்ள போய் பார்ப்போம். அண்ட் நமக்கு இந்த ஹோம் டூரை யார் காட்ட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஹோம் லிங்க் பில்டர்ஸில் டிரெக்டர் தான் காட்ட போகிறார். வாங்க sir. Hi sir.
Okay, hi.
Hi, நான் சஜுதன்
நல்லா. என் பேர் அப்துல் ஹமீத்.
அப்துல் ஹமீத். ஸோ சொல்லுங்கள் சார், இந்த வீடோட பட்ஜெட் என்ன மாதிரி?
இரு twenty five million Million.
Twenty five million. Okay. So நான் உண்மையாகவே எக்ஸைட்டாக இருக்கேன் இந்த வீடை பார்க்குறதுக்கு. ஸோ வெளியிலேருந்து பார்த்தாலே அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது இந்த வீடு, உண்மையாக அழகாக இருக்குது. ஸோ உள்ளே இன்னும் அவ்வளோ அழகாக இருக்குன்னு பார்க்க ஆசையாக இருக்குது. வாங்க.
வாங்க பா வாங்க பார்க்கலாம்.
Thank you.
Okay,
So இது வந்து மெயின் என்ட்ரன்ஸ் சார்.
ஆ இது மெயின் என்ட்ரன்ஸ்.
ஓகே சா உள்ளே நல்ல வேலை இல்லை, லைட்லாம் போட்டு.
ம்
ஸோ பார்த்தீங்கன்னாலே தெரியும், மேலெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓ ரெண்டு ஃபேன் இல்லை, ரெண்டு ஃபேன்.
ரெண்டு ஃபேன் இருக்குது. இது வந்து லேடிஸுக்கான ஒரு ஹால், லேடிஸ் வந்து இருக்கிறதுக்கான ஒரு ஹாலாக இதை நாங்கள் பயன்படுத்த போகிறோம்.
ம் ஒரு ஹோலாக இருக்குது. ஸோ அங்காலையும் ஒன்று இருக்கு.
பயன்படுத்திட்டு அது இந்த இந்த ஹால் வந்து ஜென்ஸுகளுக்கு வருவாங்க
ஓகே, ஜென்ஸுக்கு ஒரு ஹால்.
ஹால்.
ஓகே.
இது ஜென்ஸு ஹால். இது வந்து இங்கால இந்த என்ட்ரன்ஸ் வந்து இங்கால இருக்குது.
ஆ
இதுதான் ஜென்ஸ் இந்த பக்கம் வருவாங்க.
இந்த பக்கம்.
வந்து வந்து ஜென்ஸ் இருப்பாங்க. இது ஜென்ஸுக்கான ஹால்.
ஸோ இங்கேயும் வந்து ஃபேன்லாம் போட்டு இந்த மேலே இந்த இந்த ஒர்க்கெல்லாம் நல்லா இருக்கு
ஓ இது எங்களுடைய கம்பெனியில் நிறைய எல்லா ஒர்க்கர்ஸுக்கும் நிறைய தரமான நல்ல கை கொள்ளை செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க.
இருக்காங்க.
அவங்களுக்கு கொண்டு இந்த வேலைகளை திருப்திகரமாக கஸ்டமருக்கு விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி செஞ்சு கொடுக்குறோம்.
ஸோ ஃபுல்லாகவே வந்து கஸ்டமர்ஸோட சாய்ஸ் தான், அவங்க எப்படி கேட்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி செஞ்சு கொடுப்பாங்க.
கஸ்டமர் சாய்ஸ் கேட்குறாங்களா அப்படி செய்வோம். ஓ
செஞ்சு. ஸோ இன்னும் நிறைய ரூம் இருக்கு பாருங்க, இந்த
ஓ நிறைய நிறைய ரூமுகள் இருக்குது. இந்த வீட்டோட மொத்த ஸ்கொயர் ஃபீட் வந்து த்ரீ தௌசண்ட் ஸ்கொயர் ஃபீட் வருது.
ரூமுகள் இருக்கு.
இந்த வீட்டுக்கு மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் வருது.
மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் ஸ்கொயர் ஃபீட் வரும்.
கீழே ரெண்டு பெட்ரூம் வருது, மேலே மூணு பெட்ரூம் இருக்குது.
ஓகே,
மொத்தத்தில் நாலு பாத்ரூம் இருக்குது, ரெண்டு கிச்சன் இருக்குது, மேலே ஒரு கிச்சன் இருக்குது, கிச்சன் இருக்குது.
மேலும் ஒரு கிச்சன் இருக்கு. ஸோ இருபத்தஞ்சு மில்லியன் என்ற பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி அவங்க அமௌண்ட் தரணும் உங்களுக்கு? ஃபுல்லாகவே தரணுமா எடுத்தோடனே?
இல்லை, நாங்கள் எஸ்டிமேட் பண்ணதுக்கு பிறகு எங்களுக்கு கட்ட கட்டமாக ஃபஸ்ட்டுக்கு அட்வான்ஸ் தருவாங்க. அது பிறகு ஒரு வேலை போக போக அவங்களோட பேமெண்ட் வந்து கொண்டே இருக்கணும். ஃபைனலாக வேலையை முடிய கொள்ள பேமெண்ட் முடிஞ்சிருக்கும் முடிஞ்சிருக்கும்.
பேமெண்ட் முடிஞ்சிருக்கும். ஸோ எல்லா பெட்ரூமுக்கும் வந்து அட்டாச் பாத்ரூம் இருக்குண்ணே?
இல்லை, ரெண்டு மாஸ்டர் பெட்ரூம், இது master bedroom, master பெட்ரூமுக்கு attach bathroom இருக்குது.
Master bedroom அட்டாச் பாத்ரூம்ஸோட.
அட்டாச் அட்டாச் பாத்ரூம் எல்லாமே லக்ஸரி சாமான் தான் போட்டிக்கிறோம்.
ஓ, டைல்ஸ் எல்லாம் நல்ல அழகாக இருக்கு.
டைல்ஸ் எல்லாம் எல்லா எல்லா டைல்ஸும் ரொசல்ற பாத்ரூம் டைல்ஸ் மட்டும் இந்தியாவில் இந்தியாவில் போட்டிக்கிறோம்.
ரோசல் டைல்ஸ் இந்தியாவில்.
இது கொமட்டெல்லாம் எல்லாமே high quality high quality luxury லெவலில் உள்ளது.
ம், high quality அழகாக இருக்கு. ம், ஸோ ஃபுல்லாக இது ஆர்கிடெக்சர்லாம் வச்சு டிசைன் பண்ணி தான் செய்றீங்க போல.
ஓ அந்த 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 மாதிரி இது அதான் சாரி, அந்த ஆ அதாவது ஹேண்ட் சவர் இருக்குது, அந்த மற்ற சவர் இருக்குது, எல்லாம் எல்லாம் வரும்,
நல்ல ப்ரெஷராக வருது. ஸோ அப்போ அவங்க இந்த வீடை பொறுப்பெடுக்கிற வாரண்ட்டு அவங்களுக்கு எல்லாமே வந்து ஃபுல் ரெடியாக இருக்கும்.
எல்லாம் ரெடி ஆகிக்குது. அவங்க தளவாட ஜாமானை கொண்டு வந்து உட்கா வந்தாங்கன்னா சரி.
வந்தாங்கன்னா சரி, எவ்வளோ அழகாக செஞ்சுருக்காங்க.
இது இது வந்து ஒரு கபர்ட் வந்து அவங்களோட ஒரு பூக்கள் அல்லது ஒரு ப்ரெசன்டேஷன் சாமான்கள் வைக்கிறதுக்கு ஒரு அழகாக இருக்குது.
கபட் ம் வைக்கிறதுக்கு அப்படியே சிவத்தில் ஃபிட் பண்ண மாதிரி ஃபிட் பண்ண மாதிரி வச்சிருக்காங்க.
சிவத்தை பண்ண மாதிரியே வச்சு
ஸோ இப்போ நம்ம ஒரு மெயினான இடத்துக்கு வரோம், கிச்சன். லேடிஸுக்கு எல்லாமே வந்து ஸ்பெஷலான இடம். ஸோ என்ன சொல்கிறது, லேடிஸ் ஜென்ட்ஸ் எல்லாருக்குமே சமையல் விருப்பம், சமையல் சாப்பாடு விருப்பமான எல்லாருக்குமே வந்து ஒரு ஸ்பெஷலான இடம் பார்த்தீங்கன்னா வீட்டில் கிச்சன். ஸோ அதுவுமே வந்து நல்ல இதெல்லாம் வுட் வேலை, என்னடா மர வேலை.
எல்லாம் எல்லாம் மரத்தால், அதான் ஒரிஜினல் தேக்க மரத்தால் செய்யப்பட்டிருக்குது, தேக்க மரத்தால் செய்யப்பட்டிருக்குது.
ஆ, ஒரிஜினல் தேக்கு. ஆ ஓகே.
அடுத்தது கிரனைட்கள் போடப்பட்டிருக்குது, இதுக்கு கிரனைட்கள் போடப்பட்டிருக்குது, அழகாக இருக்குது.
ஆ, கிரானைட் கல் என்னண்ணா? ஓகே. ஸோ இதெல்லாம் அழகாக இருக்குண்ணே அந்த டிசைன்லாம் வந்து நல்லா ஆர்கிடெக்ட். ஆ, இது வந்து அந்த புகை இது செய்கிறது.
புகை புகை செக் பண்ணுறது, மனம் மனமெல்லாம் வெளியே போகிற போகிறதுக்குரிய
ஓகே, மணமெல்லாம் வெளியே போகிறதுக்கு. ஸோ இது வந்து ஓவன் ஐட்டம் என்னண்ணா, கேஸ் ஓவன் எல்லாம் சேர்ந்த மாதிரி எல்லாம்.
எல்லாம் சேர்ந்து சேர்ந்த மாதிரி
ம், எப்படி தான் தானே. இப்போ நீங்கள் சமைச்சாலும் மணக்காது.
இங்கே மறக்காது மணக்காது.
ம்,
ஓ இல்லை, அந்த கிச்சன் அழகா. இது ஒன்றில் வாட்டர் சப்ளை வருது, ஒன்றது மோட்டர் கிணத்துலேருந்து வர தண்ணி வருது.
ஓகே. ஆ, அப்படி செட் பண்ணிக்கிங்க.
ரெண்டு ரெண்டு ரெண்டாக போட்டிக்கிறோம், அதான் ரெண்டு கலரில் போட்டிக்கிறோம்.
ரெண்டாக போட்டுறீங்க, ரெண்டு கலரில் போட்டுறீங்க.
ஓ அது ஒன்றில் வாட்டர் சப்ளை, இது வாட்டர் சப்ளை வரும், மற்றது நார்மல் தண்ணி வரும்.
வாட்டர் சப்ளை, நார்மல் தண்ணி. ஆ ரைட், அப்படியெல்லாம் செட் பண்ணுறீங்க.
மற்ற வரும். எது எதை வேணாலும் அவங்க பாய்ச்சி கொள்ளலாம்.
Okay okay okay. So இதெல்லாம் இந்த ஏனங்கள் வைக்கிறது என்ன கரண்டி சாமான் வைக்கிறதுக்கு
கரண்டி சாமான் அப்படி நம்ம வைக்கிறதுக்கு இது அவங்களோட தேவையான சாமான்கள் பீங்கானதில் கீழே வச்சு கொள்ளலாம்.
கீழே வச்சு கொள்ளலாம். ஸோ எல்லாமே தேக்கு மரம். இது ஒரிஜினல் தேக்கு.
எல்லாம் தேக்கு ஒரிஜினல்.
ம், செமையாக இருக்குண்ணே.
இந்த இது கத்தி சாமான் வச்சுக்கிறதுக்கு கொள்றதுக்கு வச்சுக்கொள்ளுவாங்க.
ம், ஆ அப்படி சாமான் ஸ்டீல் என்ன?
ஸ்டீல்
இந்த வீட்டை பார்க்கவே ஆசையாக இருக்கு. இப்படி இப்படி வீடெல்லாம் கட்டுறேன்னா இன்னும் பல பல லட்சம் ரூபாய்க்கு நான் ப்ரொமோஷன் வீடியோ ஓடணும்.
பேகி பேகி இது கிரனைட் கல்லை போட்டிருக்குது. இது வந்து ஓ இதில் வந்து நான் க க சேரை போட்டு இதுல இருந்து சாப்பிடலாம்.
ஃபுல்லாக கிரானைட் கல். ஆ டைனிங் செட்டு பயன்படுத்தி கொள்ளலாம்.
டைனிங்காகவும் இதை பயன்படுத்தி கொள்ளலாம் பயன்படுத்தி கொள்ளலாம். அதில் சேரை போட்டால் இருந்து சாப்பிடலாம்.
அது நல்ல ஐடியா. சேரை போட்டு சாப்பிடலாம்.
இதுவும் ஒரு பெட் ஒரு பெட்ரூம். இது normal bedroom,
Okay, normal bedroom. Okay, இது அந்த அட்டாச் பாத்ரூம் இல்லாத நார்மல் பெட்ரூம் நார்மல் பெட்ரூம்.
பாத்ரூம் இல்லாத நார்மல் பெட்ரூம். முன்னுக்கு பாத்ரூம் இருக்குது தானே.
ஓ, எல்லாத்துக்கும் வந்து ஃபேன் அதெல்லாம் வருது. கலர்ஸ் எல்லாமே வந்து கஸ்டமர்ஸ் தானே செலக்ட் பண்ணுறாங்க.
இந்த கஸ்டமரும் நாங்களும் சேர்ந்து ஒரு பொருத்தமான அழகா டிசைனில் கலர் செலக்ட் பண்ணுறோம்.
சேர்ந்து ஒரு ஒரு கலர் செட் பண்ணுறீங்க. இது வந்து என்ன?
இது ஒரு out bathroom, come come common ஆகக்கூடிய பாத்ரூம்.
ஆ okay, common bathroom. அதுவும் ஃபுல்லாக அட்டாச் பாத்ரூம் தான்.
எல்லாம் ஃபுல்லாக அட்டாச்.
ஓகே, அதுலேயும் வந்து நீங்கள் அதுலேயும் ஃபுல்லாக எல்லாம் ரோசல் மார்பிள் தான் என்னண்ணா?
ஓ கீழே ரோசா இல்லை, அது இந்தியானது, பாத்ரூம் இந்தியானது
ஆ இந்தியாவோடது மேலே. ஓகே, எல்லாத்துக்குமே வந்து ஷவர், குளிக்கிற ஐட்டம், கொமட் எல்லாம் எல்லாம் போட்டிருக்கி.
எல்லாம் போட்டிக்கிறோம்.
தலைமுடி வாங்க.
இது வந்து சூச்செல்லாம் வந்து ஒரிஜினல் கெவில்டண்டை போட்டிக்கிறோம்.
ம் ம்
அது மௌக்கோனி, கெவில்டண்டை மௌக்கோனி எல்லாம் போட்டிக்கிறோம்.
ஓகே ஓகே, ஹெவில்டன்றது என்னண்ணா? ம் ஓகே,
அப்படி இந்த பக்கம் வந்தால் இது இன்னும் ஒரு கிச்சன், இன்னொரு கிச்சன் இருக்குது.
இன்னொரு கிச்சன், ரெண்டு கிச்சன் கீழுக்கு.
ரெண்டு ரெண்டு கிச்சன் இருக்குது இதில்.
ஓகே ஓகே, இப்போ அதில் மெயின் சமையல் வச்சு கொள்ளலாம், இதில் இன்னொரு சமையல் வச்சு கொள்ளலாம், இதுலேயும் வச்சு கொள்ளலாம்.
இதுலேயும் வச்சு கொள்ளலாம், இதில் இதுலேயும் வச்சு கொள்ளலாம். இதுலேயும் ஒரு சின்ன இந்த கிச்சன் ஒன்று வர்றது.
ம்
இதுக்கும் இதுக்கும் கபட் அடிச்சு இதெல்லாம் தேக்கு, எல்லாமே ஒரிஜினல் தேக்கு, ஒரிஜினல் தேக்கு
இதுக்கும் எல்லாம் தேக்கு தானே போட்டீங்க? எல்லாம் தேக்கு தான், எல்லாம் ஒரிஜினல் தேக்கு. ஆ ரைட்டு. ஸோ எல்லாமே வந்து ஒரிஜினல் தேக்கு போட்டு செஞ்சுக்காங்க.
எல்லாம் வச்சு. ஓ
ஸோ வேலையெல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது. என்னென்னா மர வேலையெல்லாம் ஃபினிஷிங் எல்லாம் நல்லா நீட்டாக இருக்குது.
ஓ
ஓகே, வாங்க அப்படியே மேலே போய் சுற்றி பார்ப்போம்.
ஓ இது ஓ இதில் வந்து இதுலேயும் லேடிஸ் வருவாங்க.
ஓகே,
இதில் செருப்புகள் வைக்கிறதுக்கான ஒரு இடமா இதை பயன்படுத்தலாம்.
ஆ ஓகே ஓகே,
இது இது அவுட் வெளியே வரலாம். இதால் இது ஹாலிடே மாதிரி இதில் இதுலேயும் வெளியே வரலாம்.
ஒரு ஹாலிடோர் மாதிரி வெளியில் வரலாம். ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு
ஓ வந்தால் வந்தால் இதுக்குள்ளே செருப்புகளை அவங்க
ம் ஆனால் மூவாயிரம் ஸ்கொயர் ஃபீட் இடமும் இருக்கு, நல்லா இடமும் இருக்கு, நல்லா காணியும் பேலன்ஸ் இருக்கு.
இடம் இருக்குது, காணி காணியும் பேலன்ஸ் இருக்குது இருக்குது
ஆனால் அந்த காணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா காணி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு விளங்கும். இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் வேலை அந்த நடந்துன்றதுக்கான ஒரு ஆதாரமே இல்லை, எல்லாமே நல்லா வந்து ஒரு க்ளீனாக இருக்கு.
இல்லாமல் நீட்டாக நீட்டாக சூப்பராக வச்சு ரைட். இது வந்து ஸ்டேகேஸ் வந்து ஸ்டேகேஸ் முழுக்க வந்து நாங்கள் மரத்தால் தான் செஞ்சு செஞ்சிக்கிறோம்.
மரத்தெல்லாம் போட்டுறீங்கண்ணா.
ஓ கஸ்டமர் இது இதுவும் ஒரிஜினல் தேக்க, எல்லாம் ஒரிஜினல் தேக்க மட்டும்தான் இதில் பயன்படுத்தப்பட்டிருக்குது.
ஓகே, இது என்ன மரம் போட்டிங்கண்ணா? எல்லாம் ஒரிஜினல் தேக்கு மரம், தேக்கு மரம். ஓகே ஓகே, ஸோ வாங்க நான் இப்போ மேலே போய் பார்ப்போம்.
மேலே போய் பார்ப்பாங்க.
ஸோ அந்த டிசைன் எல்லாம் நல்லா பண்ணிக்கோங்கண்ணே.
ஓ
இந்த கீழுக்குமே ஃப்ளோ ஃப்ளோருமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து மரம் தான், ஃப்ளோரும் வந்து மரம் தான்.
ஃப்ளோர் ஃப்ளோரும் மரம் தான், மரத்தால் செஞ்சுக்கிறோம்.
ம் மேலுக்கு வந்து நிறைய ரூம்லாம் இருக்கு என்ன?
ஓ இந்த மேலே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டுக்கு இந்த ஹால் இருக்குது.
ம் ஓகே.
மேலே ஒரு பெல்கனி ஒன்று இருக்குது, பெரிய பெல்கனி.
பெல்கனி. சா நல்ல காத்தோட்டமாக தான் இருக்கு என்ன?
நல்ல காத்தோட்டம், நல்லா வியூ, கிளாஸ் எல்லாம் போட்டிக்கும், பெல்கனிக்கெல்லாம் போட்டு.
காத்தோட்டம், நல்ல வியூ. ஓகே, கிளாஸ் எல்லாம் போட்டீங்கன்னா எப்படி இருக்கு வியூ? வீடியோ பார்க்குறாங்க தான் கேட்கணும். ஹாய், நல்லா என்ன
ம்
சும்மா ஈவினிங் டைமில் மேலே வந்து இருந்து காய்ச்சி கொண்டு டீயையும் குடிச்சிட்டு ஆறுதல் ஆற்றுல எடுக்கலாம்.
மேலேருந்து கதிரையை போட்டு காய்ச்சி கொண்டு இருந்தா குடிச்சிக்கிட்டு ஆற்றல் எடுக்கலாம்.
அவங்க வீடு ஒன்று இப்படி கட்டினா சரி.
ரைட், வாங்க இங்கால பார்க்கலாம்.
ஓகே, வாங்க உள்ள போவோம்.
பே இந்த ஹாலுக்கு வந்தோம்னா இதில் இதில் ஒரு பெட்ரூம் ஒன்று இருக்குது.
ம் ஓகே.
இந்த இதில் ஒரு பெட்ரூம் இருக்குது. இது காத்தோட்டத்துக்காக வேண்டி மூன்று ஜன்னல் போட்டிக்கிறோம்.
ம் சரி. ஸோ இது ஒரு நார்மல் பெட்ரூம் என்னடா?
ஆ நார்மல் பெட்ரூம் ஒன்று இருக்குது.
நார்மல் பெட்ரூம் இது ஒரு. ஓகே, வாங்க அடுத்த போவோம்.
வாங்க,
ஸோ அடுத்தது வந்து ஓகே
அதுக்கு பக்கத்திலேயே மாஸ்டர் பெட்ரூம் ஒன்று இருக்குது மேலே.
Master bedroom.
ஓ அதையும் வாங்க பார்க்கலாம்.
ஓகே, வடிவ பிங்க் கலர்லாம் அடிச்சிக்கிங்க.
இது கலர் வேறு, pink colour.
Pink colour master bedroom.
Master bedroom pink colour
அதாவது மேல் மாடியில் master bedroom.
master bedroom.
So அதுக்கு ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குன்னு.
அதுக்கும் ஒரு அட்டாச் பாத்ரூம் இருக்குது.
அட்டாச் பாத்ரூம்
எல்லாம் ஒரே கிரேட்டில்
ஒரே
ஒரே மாதிரி கீழே இருக்கிற மாதிரியே மேலையும்.
ஒரே அதே செட்டப். ம்
இது வந்து பாத்ரூம் வந்து மேலே போடக்குள்ள எல்லாருமே மேலே போட்டுருவாங்க.
ம்
இது வந்து ட்ரொப் பண்ணி சிலையை போடக்கூடிய ட்ரொப் பண்ணி அங்கே கீழே பணிச்சு தான் இந்த பாத்ரூம் தண்ணி வந்து வெளியே வராது, வெளியே வராத மாதிரி ஃபெஸ்ட் ஃபெஸ்ட் ஃப்ளோர் நாங்கள் போடக்கூடிய ட்ரொப் பண்ணி போட்டிங்க.
ட்ராப் பண்ணி ஆ அந்த தண்ணி வெளியே வராமல் ஒரு ஒரு இது ட்ராப் பண்ணி போட்டிருக்காங்க. ட்ராப் பண்ணி போட்டிருக்கீங்க. ஓகே, சூப்பர். வாங்க இன்னும் போய் ஃபுல்லாக சுற்றி பார்ப்போம்.
வாங்க அடுத்த ரூமு காட்டுவோம்.
நல்ல பெரிய வீடு என்ன?
பெரிய வீடு.
ம் ஓகே,
இது வந்து இன்னும் ஒரு இது ஒரு கிச்சனாகவும் ஒரு ஸ்டோர் ரூமாகவும் இதை பயன்படுத்தக்கூடிய மாதிரி இன்னொரு ரூம் இருக்குது.
பயன்படுத்தலாம். அதாவது மேலுக்கு தனியாக கிச்சன் வேணும் வேண்டாம்.
மேலே தேவை வேண்டாம்,
இப்போ வாடகை கடைக்கு கொடுக்க போகிறாங்கன்றாலும் இதோ இது ஒரு மேல் இதோ ஒரு தனி வீடாகவே கொடுக்கலாம்.
தனி விட ப பயன்படுத்தலாம்.
ஏன்னா அதுக்கு கிச்சன் ரூம் அட்டாச் பாத்ரூம் எல்லாமே இருக்கு.
ஓ எல்லாமே இருக்குது.
இப்போ நாளைக்கு நீங்கள் கீழுக்கு நீங்கள் இருந்துட்டு மேலுக்கு வாடகைக்கு விடுறாலும், இல்லை மேலுக்கு நீங்கள் இருந்தது கீழுக்கு வாடகைக்கு விடுறாலும் ஓகே, அப்படியும் பயன்படுத்திக் கொள்ளலாம்.
கொடுத்து கீழே விட்டாலும் பயன்படுத்தலாம், பயன்படுத்தி கொள்ளலாம்.
ஏன்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ரெண்டு செட்டப்பாக வருது.
வர
பாத்ரூம்லேருந்து கிச்சன்லேருந்து எல்லாமே உங்களுக்கு மேலுக்கு உங்களுக்கு தனித்தனியாக வருது.
அடுத்தது இன்னும் ஒரு பெட்ரூம் இருக்குது. இந்த பாத்ரூம் பக்கத்திலேயே பெட்ரூம் இருக்குது.
பெட்ரூம் இருக்கு. ஆ இது வந்து காமன் பாத்ரூம் என்னன்னா, ஸோ மேலுக்கு கீழுக்கு எல்லாத்துக்குமே காமன் பாத்ரூம் உங்களுக்கு தனித்தனியாக வரும்.
இது காமன் பாத்ரூம் காமன் ஒன்று இருக்குது.
மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் எல்லாம் வரும். பாத்ரூமையும் என்னுடைய இருக்கு.
ஓகே வாங்க. இது வந்து என்ன பெட்ரூம் என்னண்ணா?
இது ஒரு இது ஒரு பெட்ரூம்.
வாங்க போவோம்.
வாங்க.
ஆ, இது ஒரு குட்டி க்யூட்டான பெட்ரூம்.
இது ஆ இது பெட்ரூம் வந்தீங்கன்னு சொன்னால் வெளியில் ஒரு பெல்கனி இருக்குது.
ஆ,
இந்த பெட்ரூமுக்கு ஸ்பெஷலாக பெல்கனி ஒன்று இருக்குது.
பெட்ரூமுக்கு கண்டு பால்கனி.
பெல்கனி இப்போ இதில் பெட்ரூமில் தங்குறார்கள், வெளியில் வந்தும் கதிரையை போட்டு கொண்டு காய்ச்சிட்டு இருக்கிறதுக்கு நல்ல ஒரு வைவான இடம்.
ஆ, நல்ல ஒரு வைவான இடம். பின்னேரத்தில் வந்தீங்கன்னா சும்மா ஒரு பிளேண்டி கிளேண்டி அடிச்சு விட தெரிஞ்சு சும்மா அப்படி கயத்திரிக்கலாம் நம்ம.
நல்லா அடிச்சுக்கிட்டு கதிரையை போட்டு கொண்டு
பெட்ரூமுக்கு ஒரு தனி பால்கனி என்னண்ணா?
தனி பெல்கனி வைக்கும்.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்ல ஐடியா. ஓகே, நல்லா பாருங்க, இந்த நீட்டாக மரம் வரைக்கும் நாட்டிருக்காங்க.
ஆ ஃபுல்லாக பூக்கண்டெலாம் நாட்டி அது கன்ஸ்ட்ரக்ஷனில் ஃபைனல் ஒர்க் தானே,
ம், நாட்டி அதுதான் அதுதான். இப்போ கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண இடம் மாதிரி இல்லை, இப்போ ஒரு ஆட்கள் இருக்கிற வீடு மாதிரி அந்த அளவுக்கு நீட்டாக இருக்கு.
இடமா இல்லாமல் வடிவு. ஓ
எனக்கு அதுதான் உண்மையாக பிடிச்சிருக்கு. இப்போ என்ன சொல்கிற, கன்ஸ்ட்ரக்ஷன் நடந்த இடம் வேண்டா, நீ தெரிஞ்சனே கல் மண் அதெல்லாம், அது எந்த குப்பையுமே இல்லை, நல்லா நீட்டாக இருக்கு.
ஓ கல் மண் குப்பையெல்லாம் இருக்கும்.
இப்போ அவங்க வந்தாங்கண்டா எப்படி அவங்க இதுக்கு மேலே இருந்த வீட்டில் இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கலாம், சந்தோஷமாக குடி வந்து இருக்கலாம்.
அதே மாதிரி சந்தோஷமாக குடியிருந்துட்டு குடியிருந்துட்டு போகலாம்.
ஓ அடடா.
இப்போ எதுக்கு அப்புறம் மொட்டை மாடி இருக்குது.
ம், மொட்டை மாடி இருக்கு.
ஓ மொட்டை மாடிக்கு ஆ இன்னும் ஒன்று இருக்குது கீழே.
ம்,
அடுத்தது
அடுத்தது இன்னொரு ஸ்பெஷல் ஏரியா இருக்கு, வாங்க போய் பார்ப்போம்.
ஓ
ஓகே, ஆ
இது என்னென்னா இது வந்து உடுப்புகள் கழுகுறதுக்கு வாஷிங் மிஷினை வச்சு இதில் கழுவி கொள்ளலாம்.
ஆ ரைட்டு,
இதில் உடுப்பு அந்த ஹேங் இது வச்சு காய போட்டு கொள்ளலாம்.
காய போடலாம். ஓகே, ம், அதாவது நம்ம பாத்ரூமுக்குள்ள வந்து வாஷிங் மிஷின் அதில் வச்சு மினக்கெட தேவையில்லை.
எல்லாத்தையும் யூஸ் பண்ணக்கூடிய மாதிரி இந்த இடம் இருக்குது. வைக்க தேவையில்லை தேவையில்லை.
இப்போ வாஷிங் மிஷின் வைக்கிறதுக்குண்டே செப்பரேட்டாக உங்களுக்கு ப்ளக்குல இருந்து எல்லாமே வருது.
ஓ அதுக்கு அதுக்கான பிளக்குகள் எல்லாம் சுவிட்ச் எல்லாம் எல்லாம் போட்டு வச்சு தண்ணியெல்லாம் கீழே கிட்டத்தட்ட நாலு சேஃப்டி டே அஞ்சு சேஃப்டி டேங்க் இருக்குது கீழே கீழே இருக்குது.
அப்போ இந்த உடுப்பு கழுவுற தண்ணி எல்லாமேனா ஆ ம் அஞ்சு சேஃப்டி டேங்க் இருக்கு. ஆ ஆ கனெக்ஷன் கொடுத்தா போயிடும்.
அப்போ அதில் ஒன்றுக்கும் இது போகும், ஓட்டுவோம் கனெக்ஷன் போய் போயிட்டு இருக்கும்.
ஓகே, ஸோ அதுக்கண்டே ஸ்பெஷலாக செட் பண்ணியிருக்கீங்க.
ஸ்பெஷலாக செட் பண்ணிக்க இதை இந்த உடு உடுப்பு கழுகி அது ஒரு பிரச்சனையே.
ஓகே ஓகே, உடுப்பு கழுவி போடுற, உடுப்பு காய போடுற, ம் காய போட்டு இருக்கலாம்.
அப்போ இங்கே கா காய போட்டு போய் போயிடுவாங்க லேசாரிக்கும்.
எல்லாமே வந்து ஜோதிச்சு பிளானாக தான் கட்டியிருக்கீங்க.
எல்லாம் பிளான் பண்ணி திட்டமிட்டு அதை செஞ்சுக்குது.
உடுப்பை கிடுப்பெல்லாம் தூக்கிட்டு வந்தேன்னா இண்டையிலேருந்தே குடும்பம் நடத்தலாம். அவங்க எந்த வேலையும் இல்லை, க்ளீன் பண்ணுற வேலை கூட இல்லை அவங்களுக்கு.
<laughs> இல்லை இல்லை
இந்த நல்ல ஆடியோ க்ளீன் பண்ணி அப்போ இருந்து கூட்டி வச்சுக்காரு என்னடா.
எல்லாம் எல்லாம் செஞ்ச எல்லாம் கழுவி எல்லாம் செட் பண்ணி கொடுத்து
ம், நான் பார்த்தேன், நான் நல்லா க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி இருந்தவர்.
இப் இப்போ இதில் மொட்டை மாடி இருக்குது.
மொட்டை மாடி.
ஆ
ஓகே, இதுவும் நல்லா இருக்குண்ணே. அந்த தேக்கு மரத்துல ஃபுல்லாக அந்த இது இல்லைண்ணே.
ஓ இந்த ஸ்டேகேஸ்ட் ஹேண்ட் ஹேண்ட்ரட்.
இந்த வீட்டுக்கு வந்து வாரண்டி அப்படி கொடுக்கீங்களா? இத்தனை வருஷம் வாரண்டி அப்படின்ட்டு
ஓ நான் அப்புறம் டென் இயர்ஸுக்கு இதை ஒருக்கா எங்களோட மேற்பார்வையில் இருக்கும், அது இருக்கும்.
மேற்பார்வையில் இருக்கும். ம், ஸோ டென் இயர்ஸுக்குள்ளே என்னையும் பிரச்சனை இல்லைண்டா நீங்களே பார்த்து செஞ்சுருவீங்க.
ஓ செஞ்சு வரலாம்.
ஓகே, மொட்டை மாடி.
இது மொட்டை மாடி.
ம், மொட்டை மாடியே நல்ல பெருசாக இருக்கு.
மொட்டை மாடி வந்து எல்லா வியூவையும் அழகாக பார்த்து கொள்ளலாம்.
ம் பார்த்துக்கொள்ளலாம்.
இது நான் இது வாட்டர் டேங்க், இது வந்து மோட்டர்லேருந்து தண்ணி ஏறுறது.
ஆ ஆ மோட்டர்லேருந்து ஆயிரம் லிட்டர்.
வாட்டர் டேங்க் ஆயிரம் லிட்டர் லிட்டர் தண்ணி வர மாதிரி.
ஓகே.
இந்த
லைன் தண்ணி டிரெக்டாக கொடுத்துருக்கீங்க.
டேரெக்டாக டேரெக்டாக மீக்குது. சில வேலைகளை இதில் ஏற்றி ஏற்றி இறக்கக்கூடிய மாதிரி மீக்குது.
இதுலேயும் ஏற்றி
ரெண்டு ரெண்டு செட்டப் பிளான் பிளான் மீக்குது.
பிளானாக எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி செஞ்சு செஞ்சுக்கிங்க.
இதில் ஒரு ரூமை கட்டிக்கும். இது ஸ்டோர் ரூம்.
Store room.
இது தேவையில்லாத சாமானில் கொண்டு இதில் போட்டுக்கொள்ளலாம்.
ம் எங்கட விட்ட ஸ்டோர் ரூமில் என்ன தான் போடுவாங்க? எவ்வளோ சாமான்ட்டு Store room.
இது store room. ஓ
Okay okay. ஆ store ரூமுக்குமே வந்து பிளானாக நீங்கள் ஃபேன் செட்டப் எல்லாம் கொடுத்துருக்கீங்க.
வெஜ்ஜியம்.
பிறகு தேவை நீங்கள் மட்டும் அவங்க ஃபேனை போட்டு ஆ ஃபேனை போட்டு தூங்கலாம்.
ஓ சொன்னால் இல்லை, இதில் ஒரு ஆள் தூங்க போகிறாங்கன்னு சொன்னால் பெட்டை போட்டு என்ன போட்டு தூங்கலாம் தூங்கலாம்.
நீங்கள் ஃபுல் அந்த எல்லாத்துக்குமே ஏற்ற மாதிரி பிளானிங்காக தான் செஞ்சுருக்கீங்க.
எல்லாம் திட்டமிட்டு பிளான் பண்ணி மிகவும் அழகாக செஞ்சிக்கிறோம்.
இப்போ ம் ஸோ இப்போ ப்ராசஸ் அப்படி என்ன? இப்போ சும்மா சொல்லுவோம், இப்போ உங்களை வந்து இப்போ அவங்க இப்போ நம்மளோட வீடியோ பார்க்குற ஒரு ஆட்கள் உங்கள்கிட்ட வீடு கட்டணுமெண்டு ஆசைப்படுறாங்க, அது எப்படி அவங்க வந்து உங்களை அணுகுற?
ஆ ம் அவங்க எங்களோட தொலைபேசி இலக்கம் மீக்குது.
ம் ஓகே, நம்ம இந்த வீடியோவில் கொடுப்போம்.
தொலைபேசி கொடுப்போம்.
ரைட்டா?
கொடுத்த பிறகு தொலைபேசி இலக்க தொடர்பு கொண்டா நாங்கள் ஒன்று அவங்களோட கஸ்டமர் வீட்டுக்கு போய் அவங்களோட லேண்டெல்லாம் பார்த்துட்டு ஃபஸ்ட்டுக்கு சேவிய பிளானை எடுத்துருவோம்.
ம் போய்
எடுத்துட்டு அதுக்கப்புறம் படத்தை போட்டு பிளானை போட்டுட்டு பிளான் வந்துக்கு எவ்வளோ எஸ்டிமேட் வரும்ன்றது எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணது பிறகு அதுக்கான அப்ரூவ்க்கான படத்துக்குரிய வேலைகளை நாங்களே செஞ்சு கொடுப்போம்.
ம் ம் வரும், நீங்களே செஞ்சு கொடுப்பீங்க.
ஓ படத்துக்குரிய அப்ரூவை நாங்களே செஞ்சு கொடுப்போம். செஞ்சு கொடுத்த பிறகு புற வேலைகள் ஸ்டார்ட் ஆகும்.
ரைட். அப்படின்னா இப்போ நம்மளோட கஸ்டமர்ஸ் வந்து இப்போ உங்கள்கிட்ட வாரதால வந்து அவங்க இப்போ இந்த வீடு கட்ட தேவையான காசோட வந்தால் காணும், மற்ற எல்லா வேலையும் நீங்களே ஒன்றும் செய்ய தேவையில்ல.
காசு எல்லாமே நாங்கள் அவங்க ஒன்றும் செய்ய தேவையில்லை. கா எல்லாமே நாங்கள் தான் எல்லாம் இல்லை ஆக்கி இவர் தான் பொதுவாக ஆர்கிடெக்ட் டிசைன் எல்லாமே இவர் தான் செய்கிறாரு.
அப்ரூவ் எடுக்கிறது அது இது பிளான் ஆர்கிடெக்ட் ஆ டிசைன் எல்லாம் சரி.
இவர் பேர் அல்தாப்.
அதுதான்.
இவர் எல்லாம் இந்த யூனிவர்சிட்டி ஃபைனல் முடிச்சிட்டாரு.
Hi bro.
Hi. ஆ அப்போ அவர் தான் பிளானிங் ஆர்கிடெக்ட் எல்லா டிசைனையும் அழகா முறையில் நிறைய இது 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 ஊர் மட்டும் இல்லை, நிறைய வீடு செஞ்சுக்கிறோம்.
நல்ல விஷயம். ஸோ எல்லாம் செய்கிறார், செஞ்சிருக்கீங்க. அப்படின்னா வேறு எதுக்கு எல்லாம் என்ன சொல்ல, அவங்க கஸ்டமர்ஸ் வந்து அலையணும் இல்லை, எல்லா வேலையும் நீங்களே பார்ப்பீங்க.
ஒன்று ஒன்று மலையை தேவையில்லை.
ம் காசோட வந்தாங்கடா.
அடு அடுத்து அவர் வந்து ஃபுல்லாக சூப்பர்வைசிங் கூடுதலாக இவர் தான் செய்வார்.
ரைட். ம் இவரான் சார்.
இவர் வந்து
ஹாய்,
ஏற்கனவே பிகாம் முடிச்சுட்டு பிறகு இன்ஜினியரிங் கோர்ஸும் ஃபுல்லாக முடிச்சு இருக்கிறார்.
முடிச்சிருக்கார். ரைட் ரைட்.
முடிச்சுட்டு எல்லாருமே ஒரு முறையாக ஒரு தொழில்நுட்ப அறிவோடதையே அந்த வேலையில செஞ்சுட்டு போகிறோம். இந்த வெறுமனை மேசமாற போட்டு கரவாக்குற மாதிரி அந்த வேலைகள் இல்லாமல் ஒரு திருப்திகரமாக கஸ்டமர் விரும்பக்கூடிய வகையில் அந்த வீட்டை ஒரு திருப்திகரமாக செய்கிறதுல தான் முதலாவது என்னென்னா அந்த வீடு கட்டக்கூடாது.
வேலைகளை செய்கிறீங்க. ம் இல்லாமல்
எங்கட வீடு கட்டுறோம் எந்த வீடு கட்டுறோம்னு நினைப்போட தான் அந்த வீட்டை செஞ்சு முடியும். நான் கவச்சி பார்த்து பார்த்து அழகு பார்த்து பார்த்து இந்த வீடுகளை செய்கிறது வளமையாக போயிட்டுது.
ம் செஞ்சு முடிப்பீங்க. ரைட். இது இப்போ எவ்வளோ காலம் எடுத்து இந்த வீடு கட்டி முடிய?
இந்த வீடு வந்து நாங்கள் மார்ச் மாதம் இந்த வீட்டுக்கான அடிக்கல் வச்சிடலாங்க. இவங்களுக்கு எக்ரிமெண்ட் பண்ணாங்க டிசம்பர் முப்பத்தொன்று வீடு தருவோம்னு சொல்லி.
ம்
ஆனால் டிசம்பர் இந்தியோடைய வீடு கையளிக்கிற இன்றைக்கு இன்றைய கொடுத்துட்றோம்.
கையில் வேலை முடிஞ்சு.
முடிஞ்சு வேலை. இவ்வளோதான். சின்ன காலம் தான். சின்ன காலத்தில் கண்டினியூவான ஒர்க்கு இல்லை போய்க்குது, டிலே இல்லாமல் கண்டினியூ ஒர்க்கு.
ரைட். இந்த மழையெல்லாம் வந்த டைம்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க?
மேனேஜ் மழை வார டைம்லையும் நாங்கள் வேலை நடந்துச்சு.
ம்
உள்ளுக்கெல்லாம் வேலை செய்யலாம் தானே, எந்த வேலையும் நிப் ஒரு நாள் கூட வேலை நிப்பாட்டாமலே கண்டினியூவாக வேலை போய் சில நேரங்களில் சில சில தடங்கள் வந்து ஒன்றரை நாள் நின்றிருக்கும், இல்லாமல் தொடர்ந்து போணுச்சு.
ஓகே ஓகே. கண்டினியூவாக வேலை போகுது. நன்றி.
நாங்கள் எடுக்கிற வேலையெல்லாம் அப்படி தான் செஞ்சு முடிப்போம்.
ம்.
வேலை ஒன்றும் டிலே ஆகாது, வேலை ஸ்பீடாக போயிடும்.
அப்போ கஸ்டமர் சப்போர்ட் பண்ணினா இவ்வளோ வேகமாக செய்யலுமா, அவ்வளோ வேகமாக செய்ய.
செய்யலுமோ செஞ்சு செஞ்சு கொள்ளலாம். அவங்களோட பேமெண்ட் வந்து துருவா வேகமாக வந்து ஓட்டிக்க முடிச்சுன்னா செஞ்சு கொள்ளலாம்.
பேமெண்ட்டுமே வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் ஒரு பேமெண்ட் பண்ணிவிட்டு பிறகு வேலை நடக்க கட்டம் கட்டம் கட்டமாக கட்டலாம்.
அடுத்த கட்டம் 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 கட்டலாம்.
நீங்கள் எல்லா இருபத்தஞ்சி மில்லியனையும் கொண்டு வந்து ஒரே ஐடியா கொட்டணும் இல்லை.
இல்லை இவங்க கூட ஃபஸ்ட்டுக்கு டூ மில்லியன் தான் ஃபஸ்ட்டுக்கு அட்வான்ஸ் தந்தாங்க.
ம். அட்வான்ஸ் வந்து
தந்த பிறகு அடுத்தடுத்து வேலை போகல, காசு கேட்க கேட்க தருவா தரக்குள்ள நாங்கள் கட்டாயம் பில் கொடுப்போம்.
கேட்க
எவ்வளோ பேமெண்ட் உங்கள்கிட்ட பெற்றிருக்கோம்னு சொல்லி அந்த பேமெண்ட்டுக்கான பில்லை நாங்கள் கொடுத்துருவோம்.
பில் கொடுப்பீங்க.
உங்கள்கிட்ட
அப்போ பே
அக்ரிமெண்ட் அக்ரிமெண்ட்டும் ஃபுல்லாக பண்ணுவோம் நாங்கள்.
போடலாம்
லோயர் லோயர் மூலமாக அக்ரிமெண்ட்டாக பண்ணுவோம்.
ஸ்டார்ட்லேயே வந்துட்டு லாயர் மூலமாக அக்ரிமெண்ட் பண்ணுவோம்.
பண்ணிட்டு தான் இந்த வேலையை செய்வோம்.
பண்ணுவீங்க.
இவ்வளோ காலத்தில் உங்களோட இந்த பேமெண்ட்டுக்குள்ளே நாங்கள் அதை முடிச்சு தருவோங்கிறத ஃபுல்லாகவே பண்ணிடுவோம்.
அப்போ ஃபுல் அண்ட் ஃபுல் லீகலாகவும் எத்திக்க எத்திக்கலாகவும் தான் போய்
லீகலாகவும்
போய்கிட்டு நன்றி.
கொண்டிருக்குது. So congratulations bro. ஸோ இந்த ஹோம் லிங்க் பில்டர்ஸ் வந்து இன்னும் நிறைய வீடு கட்டுவீங்க, இன்னும் நிறைய வீட்டுக்கு என்ன ஹோம் டூர் கூப்பிடுவீங்கன்ட்டு நான் ஆசைப்பட்றேன்.
ரைட் ரைட் கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
எல்லாமே இது
அதில் ஃபஸ்ட்டுக்கே நாங்கள் இதில் ஆர்கிடெக்ட் இந்த இவர் தான் பண்ணவர் ஆர்கிடெக்ட்.
ம் ஓகே.
இந்த இதான் திருடி ஆரம்பத்திலே போட்ட திருடி. இதுக்கு ஏற்ற மாதிரி வீடு இருக்கு.
வீடு இருக்காண்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு விளங்கும் எப்படி இருக்குன்னு சொல்லி.
வீடு நான் பார்த்தேன், இதுக்கு ஏற்ற மாதிரி தான் இருக்கு. ஓ அப்படி இருக்கேன்னு சொல்லி
இது வந்துட்டு அதில் வந்துட்டு எஸ்டிமேட் நாங்கள் அடிக்க எஸ்டிமேட் இது.
எஸ்டிமேட் அடிச்சுங்க.
அடுத்தது வந்துட்டு இவங்களோட ஃப்ரண்ட் வியூ, முன்னுக்கு வர ஃப்ரண்ட் வியூ இது.
ஃப்ரண்ட் வியூ இது எல்லாமே வந்து அவங்களுக்கு பிளானோடைய இதெல்லாம் த்ரீ டி வியூ
கொடுத்துருவோம்
அதாவது நாங்கள்
எல்லாம்
ஃபஸ்ட்டுக்கு
வீ வேலை வந்துட்டு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதலே வந்துட்டு இந்த ப்ரிப்பரேஷனை வந்துட்டு ஃபுல்லாக முடிச்சிடுவோம்.
முடிச்சிடுவீங்க.
பிளானிங் வந்துட்டு ஃபுல்லாகவே வந்துட்டு செய்துட்டு அப்ரூவலுக்குரிய விஷயம் எல்லாமே நாங்களே செய்து முடிச்சிடுவோம்.
ம்
அதுக்கு பிறகு தான் வந்துட்டு வீட்டுக்குரிய வேலை தொடங்குவோம். என்ன
தொடங்குவீங்க.
இதுக்கு எந்த விதமான பேமெண்ட்டும் இல்லை.
முறையாக செய்யணுமே நாமே.
இது எல்லாமே ஃப்ரீயாகவே செஞ்சு கொடுத்துருவோம்.
இதுக்கெல்லாம் இதெல்லாம் வந்துட்டு நாங்கள் ஃப்ரீயாக தான் செய்கிறோம்.
ஆ
நாங்கள்
ஃப்ரீயாக
ஃப்ரீயாக செய்கிறீங்க
நாங்கள் கட்டுறாக்கள் மட்டும்,
நாங்கள் கட்டுறாக்களுக்கு மட்டும்
மட்டுமா?
கட்டாதாக்கள் வேறாக்கள் கேட்டால் அதுக்கு பேமெண்ட்
இதுக்கு பேமெண்ட்.
இதுக்கு பேமெண்ட் இருக்குது,
பேமெண்ட்
ஆ ரைட் ரைட்.
தனியாக பேமெண்ட் இருக்குது,
அதான் அப்போ உங்களோட
திருடி செஞ்சு கொடுப்போம். ஆனால் அதுக்கு பேமெண்ட் நம்மகிட்ட கட்டுறல, கட்டுறாக்களுக்கு பேமெண்ட் எடுப்போம்.
கட்டுறல.
பேமெண்ட் இல்லை.
பேமெண்ட் இல்லை.
ஸோ உங்களோட பில்டர்ஸ் எடுத்தாங்கண்டா வீடுக்கு மட்டும் தான் காசு,
ம் வீட்டுக்கு
ஆ
மற்ற வேலையெல்லாம் ஃப்ரீ.
மட்டும்தான் காசு. மற்ற எல்லாமே அவங்களோட அவங்களோட கஸ்டமர்ஸுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த வீடும் டிசைன் பண்ணினது.
ம் ம் ரைட் ரைட்
எங்களோட ஐடியாவும் அவங்களோட ஐடியாவும் அதுக்கேற்ற மாதிரி அவங்க விரும்பின அவங்க இருக்கிறது தானே.
ரைட்.
அப்போ அதுக்கேற்ற மாதிரி விரும்பி கட்ட தானே வேணும்.
ம்
அப்போ அதால் அதுக்கேற்ற மாதிரியே நாங்கள் வந்துட்டு ஃபுல் அண்ட் ஃபுல்லி இதுக்கு வந்துட்டு ஒரு ஒன் மந்த் டைம் எடுத்து இதை வந்துட்டு டிசைன் பண்ணிவிட்டு இதில் வந்துட்டு நாம் இதை வந்துட்டு செஞ்சிருக்கிறோம்.
செஞ்சிருக்கீங்க. ரைட்.
இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்துட்டு இந்த சைட் வியூ வந்துட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க.
ம்
இது வந்துட்டு ஒரு ஃப்ரண்ட் வியூ தான்.
இது அந்த சைட் வியூ, அந்த பால்கனி, அந்த ரூமு பக்கத்தில் இருக்கிற ரூமு.
இந்த சைட் வியூ நம்ம இப்போ வந்த மேலுக்கு வந்த மே மேலே வந்துட்டு
அந்த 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 வீடு
ரைட், டெரஸுக்கு வந்தது.
டெரஸுக்கு வந்த அந்த வியூ.
ரைட்.
இது வந்துட்டு இதில் ground floor plan.
Ground floor plan.
Ground floor plan வந்துட்டு நாங்கள் ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு பிளான் பண்ணிட்டோம்.
ம்
அதே போல் இது குளம் குளம் டீட்டெயில்,
போகலாம்.
குளம் டீட்டெயில்ஸ்
இதில் வந்துட்டு ஃபவுண்டேஷன் பிளான், அதுக்குரிய எல்லா எல்லா
அக்கு வேற ஆணி வேற பிரிச்சிருவீங்க.
ஆ இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர்,
எல்லாமே வந்துட்டு ஃபுல்லாக ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்குரியது
ம் ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு
இது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஆ
எல்லாமே வந்துட்டு முடிச்சிருக்கிறோம், இல்லைங்களா முடிச்சிருக்கிறோம்.
எல்லாமே வந்து லீகலாக முடிச்சு தான் கொடுப்பீங்க. Right, okay. So thank you so much bro, என்னை இன்வைட் பண்ணதுக்கு thank you, thank you so much.
Thank you.
So தொடர்ந்துமே வந்து நீங்கள் இன்னும் நிறைய வீடு கட்டுவீங்கன்னு நான் ஆசைப்பட்றேன். ஸோ அதுக்கு அப்போ தான் என்னையும் வந்து கூப்பிடுவீங்க.
ஹோம் டூர் போகிறதுக்கு. ஸோ இந்த ஹோம் டூர் நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ உங்களுக்கும் பிடிச்சிருந்தா, ஸோ இந்த கன்ஸ்ட்ரக்ஷன் ஒர்க் வந்து நான் பார்த்த வரைக்கும் உண்மையிலேயே நல்ல நீட்டாக இருக்குது. ஸோ ஃபினிஷிங் எல்லாம் நல்லா இருக்குது. அதுலேயும் எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது என்னென்னா அந்த வளவு எவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ என்ன சொல்கிறது, சில நான் நிறைய கன்ஸ்ட்ரக்ஷன் எங்கள் ஏரியாவிலலாம் நடக்கிற பார்த்துருக்கேன். மண் குமிச்சிருக்கும், வேலை முடிஞ்சாலும் கல் கிடக்கும், அந்த மாபிளிகள் உடஞ்சது கிடக்கும். அப்படியெல்லாம் இல்லாமல் வளவு அந்தளவு அழகாக இருக்குது. ஸோ நீங்கள் வந்தீங்கன்னா மட்டும் சட்டி வானையை தூக்கிட்டு வாங்க, சோறு கறி ஆக்குங்க, வீட்டை கூட்டுங்க, அவ்வளோதான். உங்களுக்கு அதை தவிர வேறு எந்த வேலையுமே ஒரு வேலையுமே இல்லை.
வேறு வேலையும் இல்லை.
வடிவாக கூட்டிக்கிட்டு நீட்டாக வச்சுருக்காங்க. நான் உண்மையாக அந்த க்ளீனாக இருக்கிற விஷயம் வந்து எனக்கு நல்லா பிடிச்சிருக்கு. நிறைய பேருக்கு அது விரும்புவாங்க இந்த க்ளீனாக இருக்கிறது. ஸோ அந்தளவு க்ளீனாக நீட்டாக நல்ல ஃபினிஷிங்கோட. ஸோ இந்த மரமெல்லாம் தேக்கு தான் யூஸ் பண்ணிங்க, ஆலோனியா சொன்ன விஷயம். ஸோ கட்டாயம் நான் நிறைய பேருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவேன் உங்களை. ஸோ நான் இந்த என்ன சொல்கிறேன், இந்த டிஸ்கிரிப்ஷனில் இவங்களோட ஃபோன் நம்பர் தாரேன். ஸோ வீடியோ ரைட் கிழக்கு மாகாணத்தில் எங்க நான்.
கிழக்கு மாகாணத்தில் எங்கே இருந்தாலும்
ஸோ ஆ ரைட், இது ஒரு நல்ல விஷயம்.
கிழக்கு மாகாணத்தில்
வெளி மாகாணங்களுக்கு இல்லை அப்படியா?
இல்லை, உண்மையில
ம்
இல்லை வெளிமானம் போனாங்க
வெளிமாகாணமும் செய்வோம். மெயினாக
ம் மெயினாக கிழக்கு
மெயினாக கிழக்கு.
மெயினாக கிழக்கு மாகாணம்.
மாகாணத்தில் எங்க நான் டவுனு, Eravur, வாழைச்சேனை எங்க நானே பிரச்சனை இல்லை.
அப்படி கொழும்புல தேவைப்பட்ட கொழும்புலையும் செய்வோம்.
கொழும்புலையும் அவங்க செய்வாங்க. ஸோ ஒரு பிரச்சனையுமே இல்லை. டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்மளோட இந்த பில்டர்ஸை வந்து கண்டெக்ட் பண்ணி கொள்ளுங்கள். Thank you.